நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருதி வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களான தொட்டபெட்டா காட்சிமுனை, அவலாஞ்சி, 8வது மைல் மற்றும் pine forest, Cairn Hill forest உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் தற்காலிகமாக மூடப்படுவதாக வனத்துறை மூலம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மாவட்டத்திற்கு வந்த சுற்றுலா பயணிகள் தலைகுந்தா பகுதியில் உள்ள காமராஜ் சாகர் நீர்பிடிப்பு பகுதியில் நிரம்பி ரம்மியமாக காட்சியளிக்கும் பகுதியில் பயணிகள் வாகனங்களை நிறுத்தி மேகமூட்டத்துடன் கூடிய சாரல் மழையில் நனைந்து குடைபிடித்து ரசித்தபடி புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.